Hey guys, welcome back to my ADK voice power channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க ட்ராமாவோட எபிசோடு 3 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட்டாக என்ன பார்த்துருந்தோம்னா, நம்ம ஹீரோனி கனவுல இருக்க தான் நினச்சி ஹீரோட கணத்தெல்லாம் பிடிச்சி பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இது எதுவுமே கனவு இல்லை, எல்லாம் நிஜம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட பயங்கரமாக கோவப்படுவாங்க. உன்னால தான் எனக்கு உடம்பு சரியில்லாமே போச்சு, இப்போ எதுக்கு நீங்கள் வந்த அப்படின்னும் போது, உனக்கு ஃபோன் பண்ண நீ எடுக்கல, அதனால தான் உனக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்க வந்தேன், பார்த்தா உனக்கு ஃபீவர் பயங்கரமாக இருந்துச்சு, அதனால தான் உனக்கு தேவையானதெல்லாம் பண்ணுன்னு சொல்லுவார் ஹீரோ. ஆனாலும் நம்ம ஹீரோயினியா நீ ஏன் வந்த அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கோச்சிட்டு தான் படுத்துப்பாங்க. ஆனாலும் நம்ம ஹீரோவா ஹீரோனோட வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு ஹீரோனுக்கு தேவைப்படுற மெடிசன்லாம் எடுத்து வச்சுட்டு தான் போவார். அதுக்கப்புறம் இந்த ட்ராமாவில் புதுசாக இன்னொரு கேரக்டர் காட்டுவாங்க. ஆக்சுவலாக இவன் யாருன்னா, ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோயினி ஒருத்தனுக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்கல்ல, அந்த பையன் தான் இவன். இவனோட பேரை நம்ம மின்னுனே வச்சுக்கலாம். இவனும் இவனோட சிஸ்டரும் தான் அந்த ஊருக்கே வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம்ல, அதுவும் இவனோடது தான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி தான் காட்டுவாங்க. அவங்களுக்கு இப்போ உடம்புலாம் சரியானதுக்கப்புறம் சரி ரெஸ்டாரண்ட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. எங்கே வருவாங்கன்னு பார்த்தா அந்த ஸ்வீட் ரெஸ்டாரண்ட் தான் வருவாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ ஒரு டெசர்ட் செஞ்சிருப்பால, அது எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போவாங்க. போனதும் ஒரு பையனை இடிச்சிருவாங்களா, சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்குள்ள தான் தெரியுது அது மின்னுன்னு. நீ எப்போ இந்த ஊருக்கு வந்த அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டே கேட்பாங்க. அதுக்குள்ளேயே நம்ம ஹீரோகிட்ட வேலை செய்கிற பையன்கள்லாம் சேர்ந்து, நாங்கள் அப்போவே சொன்னோம் நீங்கள் தான் நம்பல, ஹீரோயின் இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்குள்ளே தான் போனா அப்படின்னதும் நம்ம ஹீரோ கோவப்பட்டு அவ எதுக்கு அங்கே போனா, நானும் போகிறேன்னு சொல்லிட்டு அவரும் வருவார். இங்கே நம்ம ஹீரோயினியும் அந்த பையனும் பேசிகிட்டு இருப்பாங்களா, நீ அந்த பொண்ணு கூட இன்னும் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஹீரோயினி. ஆனால் மின்னு வந்து சும்மா அவ ஜஸ்ட் எனக்கு ஃப்ரெண்டு தான், நாங்கள் இப்போல்லாம் பேசிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லக்குள்ள அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மின்னு என்ன சொல்லுவான்னா, ரொம்ப வருஷமாக நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கு சொல்கிறதுக்கு இப்போ தான் நேரம் வந்திருக்கு, இப்போ தான் என்னோட கோலில் ஒன்று ஒன்றா அச்சீவ் பண்ணிட்டு இருக்கேன், அதனால இப்போ சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு சொல்ல வருவான். ஆனாலும் நம்ம ஹீரோயினியா இப்போ எதுக்கு பழசெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாபிக் இதோடய விட்டுருவாங்க. நம்ம ஹீரோவும் இவனோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளில தான் வந்திருப்பானா, அவனும் ஒரு பொண்ணு மேலே இடிச்சிருவான். அவ யாருன்னா நம்ம மின்னோட தங்கச்சி தான். அவ வச்சிருந்த காஃபி எல்லாம் அவன் மேலே ஊற்றிடுமா. நம்ம ஹீரோவுமா நம்ம ஹீரோயினை பார்க்கணுன்ற பதட்டிலேயே பக்கத்துல தான் என்னோட ரெஸ்டாரண்ட் இருக்கு, நீ கொஞ்ச நேரம் அங்கே போய் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு மணியை கொடுத்துட்றேன் அப்படின்னும் போது காஃபியை என் மேலே தட்டி விட்டுட்டு என்ன திமிரா பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்குள்ள என்ன இந்த பையன் ரொம்ப அழகா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றதை நான் எப்படி நம்புறது, உங்க ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு சொல்லிட்டு நைஸா ஃபோன் நம்பரும் வாங்கிடுவான். அதுக்கப்புறம் நேராக நம்ம ஹீரோ உள்ள போய் உட்காந்துட்டு நம்ம ஹீரோயினே முறைச்சு பார்த்துட்டே உட்காந்துருப்பானா. இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினியா, டேய் இப்போ நீ எதுக்குடா இவ்வளோ கோவப்படுற, எதுக்கு இப்படி என்னை பார்த்து முறைக்கிற, இவன் வேற யாரும் இல்லை என்னோட கிளாஸ்மேட்டு தான், இவன் பேர் தான் மின்னு, நான் சொல்லியிருக்கேன்ல அவன் தான் இவன் அப்படின்னும் போது நம்ம ஹீரோவா என்னது இவன் தான் மின்னா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கோவப்படுவாரு. அதுக்கப்புறம் அந்த மின்னா அவனோட விசிட்டிங் கார்டு கொடுத்து இந்த ரெஸ்டாரண்ட் என்னோடது தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் ஆகிப்பான். நம்ம ஹீரோவுமா அதையும் கோவத்தோட வாங்கி வச்சுட்டு என்னோட பையன் ரூரு உன்னை பார்க்கணும்னு சொன்னா வா போலாம் அப்படின்னதும் நம்ம மின்னோட தங்கச்சியா என்னது ரூரு உன்னோட பையனா, அப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் யோசிப்பான். அதுக்கப்புறம் ஹீரோயினியை வெளில கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் ஹீரோயினியா நீ எதுக்குடா இவ்வளோ கோவப்படுற, அவன் என்னோட கிளாஸ்மேட் மின்னு தான் அப்படின்னதும் நான் கோவம்லாம் படலை, நீ வா ரூருவை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூருவை பார்க்க போயிடுவாங்க. ரூரு ஹீரோயினியை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிப்பான். நம்ம ஹீரோயினுக்கும் ரூருவை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஹீரோயின் என்ன சொல்லுவானா, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, நான் என்னோட வீட்டுக்கே உன்னை கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க.
ரூரு நம்ம ஹீரோவை தள்ளி விட்டு என்னோட ஆண்ட்டை போய் சமாதானம் பண்ணுங்கன்னு தள்ளி விடுவானா. நம்ம ஹீரோவும் நேராக போயிட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னும் போது என்ன அப்படின்னும் போது இல்லை பார்த்து பத்திரமா போ அப்படின்னு நம்ம ரூருவா நீ எல்லாத்துக்கும் சரிப்பட்டு வரமாட்ட போயா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பொண்ணு கோவப்பட்டுச்சுன்னா எப்படி சமாதானம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கூகுளெல்லாம் தேடி பார்ப்பாரு. அதில் நிறைய ஐடியாஸ் வரும். ஆனால் அது எதுவுமே இவருக்கு பிடிக்காது. பேசாமல் நம்ம ஹீரோனிட்டே கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனோட ஃபேன் மாதிரியே அவங்கள்ட்ட மெசேஜ் பண்ணும்போது ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ஹார்ட் டச் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்க, கண்டிப்பாக சமாதானம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லக்குள்ள நம்ம ஹீரோ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கக்குள்ள ரூரு வேற அவங்க அப்பா அம்மாவை மிஸ் பண்ணுற மாதிரியே புலம்பிட்டு இருப்பானா. இதை வீடியோவாக எடுத்து நம்ம ஹீரோனை காமிச்சு விட்டுருவாரு. ஹீரோன் இதை பார்த்ததும் பயங்கர கஷ்டப்படுவாங்க. என்னதான் இருந்தாலும் சொந்த அக்கா பையன் இல்லை. திரும்பவும் ரூருக்கிட்டே வந்துடுவாங்க. ஹீரோ என்ன சொல்வாருன்னா, நம்ம ஹீரோயின் வந்துட்டால அதனால நம்ம ஒரு டெசர்ட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு அதை டேஸ்ட் பண்ணக்குள்ள ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஹீரோவா நம்ம ஹீரோனோட தலையில அழகாக தடவி விட்டுட்டு இருப்பாரா. இதை பார்த்து ரூரு என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும் போது அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை தான் காட்டுவாங்க. நம்ம ரூரோட அப்பா தான் வீடியோ கால் பண்ணி ரூருவை பார்க்கணும், அவனோட ஃபோட்டோலாம் எனக்கு அனுப்பு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோனோட இருந்த சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ எல்லாத்தையுமே அனுப்பிடுவார் ஹீரோ. இதை பார்த்துட்டு ரூரோட அப்பாவுமா, நீ ஹீரோயின் மேலே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போலையா, அவகிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசலையா அப்படின்னும் போது நான் பேசணும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினியா ரூருவை தூங்க வச்சுட்டு ஹீரோவை பார்க்கலான்னு வரக்குள்ள ஹீரோவும் தூங்கிடுவார். ஆனால் லைட் ஆஃப் பண்ணாமல் இருக்கிறதுனால அதை ஆஃப் பண்ணிட்டு போய் படுத்துருவாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம ஹீரோவுக்கு ஒரு கெட்ட கனவு வரும். நம்ம ஹீரோவோட அப்பா அம்மா பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருந்திருப்பாங்க சின்ன வயசில். அதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருந்திருப்பாரு. அதை பார்த்துட்டு பயங்கரமாக பயந்துட்டு எழுந்திருக்கக்குள்ள நம்ம ஹீரோனே வந்து பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னும் போது, இல்லை லைட் ஆஃப் பண்ணால் எனக்கு கெட்ட கனவுலாம் வரும் அப்படின்னும் போது, சாரி நான் தான் தெரியாமல் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன் அப்படின்னதும் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லுவார். நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோன்னு என்ன சொல்வானா, நான் ரூருவை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு போகலான்னு இருக்கேன் அப்படின்னும் போது நம்ம ஹீரோவா எங்கே போகிறீங்க அப்படின்னும் போது, நான் ஒரு ஃபுட் லாக்கர் தானே, அதான் என்னோடய ஃப்ரெண்டோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலான் இருக்கேன் அப்படின்னது நம்ம ஹீரோவுமா கடுப்போட சரி போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் நம்ம மின்னோட தங்கச்சியை தான் காட்டுவாங்க. நம்ம ஹீரோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ஹீரோ எப்போ தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிற பையன்கிட்ட கேட்கக்குள்ள அவனும் கடுப்பாயிட்டா, இதை எத்தனை முறை நீ கேட்ப, எத்தனை முறை கேட்டாலும் அவர் இப்போ வந்துடுவார், அவ்வளோதான் போய் உட்காருன்னு இருக்கும் போதே ஹீரோ வந்துடுவார். ஆனால் ஆக்சுவலாக ஹீரோவுக்கு வந்து இந்த பொண்ணு யாருன்னே தெரியல. அவள் தான் சொல்லுவா, என்னோட ட்ரெஸ்ஸில் நீங்கள் காஃபியை ஊற்றிட்டு வர சொன்னீங்கல்ல அதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னும் போது, ஓ நீயா அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட இந்தமாரி அந்த பொண்ணுக்கு அமௌண்ட்டு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போவார். நான் ஒன்றும் அமௌண்ட்டுக்காக வரல, நீங்களும் ஹீரோயினும் ஒன்றா தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கக்குள்ள அது என்னோட பர்சனல் விஷயம், இதுலலாம் நீ தலையிடாத, டேய் ஃபஸ்ட்டு இவ்வளோ வெளில அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினையும் அந்த மின்னையும் தான் காட்டுவாங்க. நம்ம ஒரு ஒரு பக்கம் விளையாண்டுட்டு இருப்பான். அவன் ஒவ்வொரு டெசர்ட்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுப்பான். அதுலேயும் நம்ம ஹீரோ ஒரு டெசர்ட் செய்யணும்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட்காரங்க செஞ்சுருப்பாங்கல்ல அதை தான் எடுத்து சாப்பிடுவா. அதில் டேஸ்ட்டு கிட்டத்தட்ட நம்ம ஹீரோ மாரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஃப்ளேவர் மாறின மாதிரி இருக்கும். இதை பார்த்துட்டு இது எப்படி நீ செஞ்ச அப்படின்னும் போது, இல்லை நம்ம என்ன சொல்வானா, இல்லை இதை நான் ஒரு கம்பெனி கிட்ட தான் வாங்கினேன், ஸோ அதனால் ஹீரோவும் அவங்கள்ட்ட தான் வாங்கியிருப்பான் அப்படின்னும் போது ஹீரோ ஒன்றும் அவங்கள்ட்டலாம் வாங்கலை, ஹீரோ வீட்லேயே செஞ்சான், அவன் ஓனாக செஞ்சதை நான் பார்த்தேன் அப்படின்னுவா. அப்போது ஒரே வீட்டில் தான் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மின்னு கேட்பானா. அப்படிலாம் இல்லை, நான் ரூருக்காக மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு டெசர்ட் கொடுப்பாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். பரவாயில்லையே ஹீரோவுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு நீ செய்கிறியே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ரூரு விளாண்டுட்டு இருக்கும்போது தெரியாதனமாக கீழே விழுந்து மண்டையில் பயங்கரமாக அடிபட்டிருக்கும். இதை ஹீரோவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. ஹீரோவும் என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வருவான். ஆனால் அங்கே டாக்டரா பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, சின்ன அடிதான் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ஹீரோவும் பதறிட்டே வந்து என்னாச்சு ரூருக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு கேட்பான். அந்த டாக்டரா நம்ம ஹீரோயினையும் மின்னையும் பேரண்ட்ஸ் நினச்சி அவங்க பேரண்ட்ஸ்ட்டு நான் எல்லாமே சொல்லிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னும் போது நம்ம ஹீரோவுக்கு கடுப்பாக இருக்கும். சரிவா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மின்னை எப்படியாவது கடுப்பேற்றணும்னு நினச்ச ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினியை முன் சீட்லேயே உட்கார வச்சுட்டு சீட் பெல்ட் போகிறதுக்காக கிட்ட வருவானா. இதை பார்த்து மின்னு பையனும் கடுப்பாயிடுவானா, அப்படி நான் நினச்சது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை தான் காட்டுவாங்க. அவன் நேராக அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் போய் உட்காந்து புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு இருப்பான். இதெல்லாம் பார்த்தா அவன் ஃப்ரெண்டு என்ன சொல்வானா, நீ ஏன்டா இவ்வளோ டென்ஷன் ஆகுற, அவன் முன்னாடி க்ரஷ்ஷாக நினச்சிட்டு இருந்த பையன்கிட்ட அவள் பேசிகிட்டு இருக்கா, இதனால் நீ ஏன் கடுப்பாகிற அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கடுப்பேற்றுவானா. டேய் தயவு செஞ்சு வாயை மூடிடு, நான் கடுப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸை ஃபுல்லாக பண்ணிடுவார். அந்த ஃப்ரெண்டுக்காரன் ஏன்டா இது வரைக்கும் நீ ஏதாவது கிஸ் பண்ணியிருக்கியா அப்படின்னும் போது நம்ம ஹீரோவுமா ஒரு விஷயத்தை நினச்சி பார்த்து வெக்கெல்லாம் படுவாரா. டேய் என்னடா நீ வெக்கெல்லாம் படுற, இது எப்போடா நடந்தது அப்படின்னும் போது நம்ம ஹீரோ என்ன சொல்லுவானா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடிடா. நம்ம ஹீரோவும் வீட்டுக்கு வந்துடுவார். நம்ம ஹீரோ வீட்டுக்கு வர ஸ்டைலில் பார்த்தாவே தெரியுது நம்ம ஹீரோயினுக்கு இவன் நல்லா குடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோ என்ன சொல்வார்னா, கொஞ்சம் நான் அதிகமாக தான் குடிச்சிட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போதே ஹீரோயினுக்கு கிஸ் கொடுப்பாரு. நம்ம ஹீரோனும் தட்டி விடாமல் தான் இருப்பாங்க. ஆனால் ரூரு கத்துற சவுண்டை கேட்டதுமே நம்ம ஹீரோயினை தள்ளி விட்டுட்டு ஒரு சோஃபாலே டக்குன்னு விழுந்துடுவாரா. நம்ம ஹீரோயினும் குடுகுடுன்னு ஓடிடுவாங்க. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோ எழுந்ததுக்கப்புறம் பயங்கர கழுத்து வலியாக இருக்கும். அவர் நேத்தி அப்படியே சோஃபாவில் விழுந்ததுனால கழுத்து சுளுக்கு வேற பிடிச்சிக்குமா. நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நம்ம வேணா ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.